நாளை நமதே, இனி நாளை நமதே, வேளை இனிதே, புதுவேளை இனிதே.
தமிழ் நடை பயில்வது தமிழ் ஆசிரியர்கள் இடத்தில் என்றாலும் கூட மக்கள் அதை மறக்காமல் வைத்திருந்தால்தான் தமிழ் வாழும். அந்த தமிழை வாழ வைத்துக் கொண்டிருப்பதில் அதை சுவாரஸ்யமாகவும் மக்களுக்கு சென்றடையும் விதயமா விதமாகவும் அதை காப்பாற்றிக் கொண்டிருப்பவர்கள் கலைஞர்கள். அவர்களுக்கு என் வணக்கங்கள். இங்கே என்னிடம் கேட்டார்கள், நீங்க வழக்கமா ட்வீட் எல்லாம் போடுவீங்களே, அந்த மாதிரி இந்த பொங்கலுக்கு போடலையே அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டாங்க சில பேர். ட்வீட் இப்ப வந்தது, இந்த உரிமை போடும் ட்வீட் இருக்குதுல்ல, அதுதான் உலகத்திற்கு செய்தி. அதை இங்கிருந்து உங்கள் மத்தியிலிருந்து சொல்கிறேன். இன்று தமிழகத்திற்கும் உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்கும் நமது பொங்கல் வாழ்த்துக்கள்.
தடைகளை இனி கடக்கலாம், நல்விதிகளை இனி படைக்கலாம். இளமையே புது தலைமையாய் கோலோச்சலாம், கொடியேற்றலாம்.
அடுத்த பொங்கல் வேறு பொங்கல் பொங்கும், பாருங்கள். அந்த பானையையும் பொங்க வைக்க வேண்டியவர்கள் நீங்கள் தான்.